ஒவ்வொரு ராசிக்காரருக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தான் தனித்துவமான குணத்தோடு இருப்பாங்க. அந்த வகையில் தான் மீன ராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட குணங்கள் இருக்கும், அவங்களோட வாழ்க்கையில் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்களோட இந்த டைமில் பார்த்திங்கன்னா தொழில் உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மீன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான குணம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு செயலுக்குமே அது கடினம் அப்படிங்கிற சொல்ல அவங்ககிட்ட கிடையவே கிடையாதுங்க. செயல்களை செய்வதில் எப்போதுமே வித்தியாசமாகவும் நல்ல ஒரு புத்தி கூர்மையாகவும் இருப்பாங்க. தனக்கு தனக்கு அப்படின்னு அனைத்துமே எடுத்து வைத்து கொள்ளக்கூடிய ராசி தான் நம்மளுடைய மீனம் ராசி. மீன ராசிக்காரர்களோட அன்பும் பொறுமையுமே கலந்திருக்கும். எப்போதுமே அவங்களோட வாழ்க்கையில் வெற்றி நிலையானது அதிகமாகவே இருக்கும். எப்போதுமே இயற்கை பார்த்திங்கன்னா அதிகமாக விரும்புவாங்க. மீனம் ராசி பார்த்திங்களா ஒரு நீர் ராசிங்க. இது ஒரு பெண் ராசியாகவும் இருக்குது. இவ்வளவு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, ஆவணி மாதத்தில் எந்த அளவுக்கு ஒரு மாற்றம் அவங்களோட வாழ்க்கையில் ஏற்றமாக இருக்க போதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமுமே அதிகமாக இருக்கும். எதிரிகளோட சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. ஆன்மீகத்தில் பார்த்திங்கன்னா நாட்டம் அதிகமாகவே இருக்கும். குடும்ப பெரியவங்களோட அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவங்களோட ஆதரவுமே கூட இந்த டைமில் பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த ஆவணி மாதமானது அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வேலையை பொறுத்த வரைக்குமே அலுவலகத்தில் சக ஊழியர்கிட்ட செல்வாக்குமே அதிகரிக்கும். பணிகளிலும் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒத்துழைப்புமே கிடைக்கும். நீண்ட நாளாகவே நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளானது நீங்க ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் புதிய முயற்சிகளில் வெற்றி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. தைரியமாக நீங்கள் இந்த டைமில் புதிய தொழில் ஏதாவது செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக செய்யலாம். வியாபாரத்தையும் கூட நீங்கள் விரிவு செய்யலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களோட பாராட்டுகளையுமே நீங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
அதே மாதிரி போட்டி பந்தயங்கள்லையுமே வெற்றி கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை எல்லாமே இந்த டைமில் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக அதிகம். அதே மாதிரி கணவரோட அன்பும் ஆதரவுமே மனதுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பணிக்கு செல்லும் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளுமே கிடைத்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வாழ்க்கை எப்படின்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு உணர்ந்து வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிக யோகமான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ராசிநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்தாலும் அவருடைய பார்வைகள் எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களுக்கு கிடைக்கிறதுனால இது வரைக்குமே மறைந்திருந்த உங்களோட செல்வாக்கானது மீண்டும் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதாவது எதை தொட்டாலுமே நீங்கள் தோல்வி நெருக்கடி அப்படிங்கிற நிலை எல்லாமே மாறும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுமே உங்களை தேடி வரும் அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். பணியில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளும் கூட முடிவிற்கு வரும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விரைய செலவால் அவதிப்பட்டு வந்த நிலைகள் எல்லாமே மாறி உடல்நிலையுமே உங்களுக்கு சீராக இருக்கும். மேலுமே குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளானது முடிவிற்கு வரும் காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மனதில் பார்த்தீங்களா நிம்மதி இல்லை, உறக்கம் இல்லை அப்படிங்கிற நிலை எல்லாமே மாறி நிம்மதியான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய காலகட்டமாகவும், வேலைக்காக நீங்கள் முயற்சித்து வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த வேலையுமே கிடைக்கும். உறவினர்கிட்ட ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகளுமே விலகி நீங்கள் மகிழ்ச்சி பொங்கி வழியக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரட்டாதி தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதமானது யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. விரையாதிபதி சனி வக்கரமாகியுள்ள ஒரு நிலையில அங்கு ராகு சஞ்சரித்தாலும் கூட ராசிநாதனோட பார்வை பார்த்தீங்களா விரயஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால தேவையில்லாத செலவுகளானது குறையும். உடல்நிலையை பார்த்தீங்களா சீராக இருக்கும். மேலுமே மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும். மாதம் முழுவதுமே ருணரோக சத்ருஸ்தானத்தில் சூரியனும் கேதுவுமே சஞ்சரிக்கிறதுனால உங்களோட செல்வாக்கு பார்த்தீங்களா சிறப்பாக இருக்கும். உடல்நிலையுமே சீராக இருக்கும். மருத்துவ செலவானது குறைய ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டிகளானது விலக ஆரம்பிக்கும் கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களை எதிர்த்து செயல்பட்டவங்க உங்களிடமே வந்து சரணடையும் ஒரு நிலையானது உங்களுக்கு ஏற்படும். மேலுமே பணியில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளானது முடிவிற்கு வரும் காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மறைமுக தொழிலானது விலகும்.
வம்பு வழக்கு அப்படிங்கிற ஒரு நிலை எல்லாமே மாற ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் பார்த்தாலுமே உங்களோட நிலையானது சிறப்பாக இருக்கும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயமும் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அரசியல்வாதிகளோட செல்வாக்குமே உயரும். சில பேர்த்துக்கு புதிய பொறுப்பு பதவியுமே கிடைக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு ஆனது ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பணவரவு சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கையுமே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வந்து குதூகலம் உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நீண்ட நாளாகவே திருமண தடையில் இருந்த பெண்களுக்கு பார்த்தீங்களா இந்த டைமில் திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளுமே நிறைய இருக்குங்க. மேலுமே நீங்கள் நடராஜரை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலகி பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எந்த ஒன்றிலுமே கவனமாக செயல்பட்டு வெற்றியடையும் உங்களுக்கு இந்த ஆவணி மாதமானது யோகமான மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் புதன் பார்த்தீங்களா சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். பர வரவேண்டிய பணமுமே கைக்கு வரும். வாங்க நினைத்த இடத்தையும் கூட வாங்கக்கூடிய யோகங்களுமே உங்களுக்கு இருக்குது. வங்கியில் கேட்டிருந்த கடனுமே கிடைக்கும். தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அலுவலருக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் அபிவிருத்தி செய்வதற்காக மேற்கொள்ளும் முயற்சிகளாக உங்களுக்கு வெற்றியாக அமையும் கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளுக்குமே உறவினர்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சூரியனும் கேதுவுமே சஞ்சரிக்கிறதுனால செல்வாக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். உடல் நிலையில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த பாதிப்பானது விலக ஆரம்பிக்கும். சமூகத்தில் அந்தஸ்து மரியாதை எல்லாமே உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ராசிநாதன் குருவோட பார்வை பார்த்தீங்களா அஷ்டமஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால மறைந்திருந்த உங்களுடைய செல்வாக்கானது வெளிப்படும். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளுமே உங்களை வீடு தேடி வரும். ஜீவனஸ்தானம் பலமடைந்தனால உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். பணியில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த நெருக்கடிகளானது விலக ஆரம்பிக்கும். விரயஸ்தானத்திற்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால சுப செலவுகளானது அதிகமாக ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அனை அனைத்துமே நடக்க வாய்ப்பு இருக்குது. மாதம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கையுமே ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான ஒரு சூழலானது உண்டாகும். குழந்தைகளோட நலனுக்காக மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக அமையும் அப்படின்னு ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் அக்கறை கூடும். சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்டமான ஒரு நாள் அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, முப்பது, செப்டம்பர் மூணு, அஞ்சு, ரன் பன்னெண்டு, பதினாலு, இந்த நாட்களில் நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் பரிகாரமாக ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டாலே ஒங் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றியாக அமைய இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக பேசி தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மீன ராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. All views, thank you.